வணக்கம் நேர்களே உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் புது பதிவு கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில அதாவது கால புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினைஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி ஆகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படி இருக்கும் போது சூரியன் சனி புதன் சுக்கரன் ராகு இந்த ஐந்து கிரகங்களின் ஆகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்க போது எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அடுத்து விரயஸ்தானம் காலபுருஷனுக்கு விரயஸ்தானம் தேவையில்லாத செலவுகளை தேவையில்லாத உபத்திரங்களை அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த இருந்து ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஜெனரலாவே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அடுத்து இழப்புகள் நிறைய இருக்கும் உயிர் பலிகள் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார நிலவரப்படி ராசின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் லக்னம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகருடைய பலன்கள் அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இன்னைக்கு நீங்க இந்த கடைசி வரைக்கும் பாருங்க ஏன்னா உங்க உங்க ராசிக்கு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரிஷப ராசி என்பவர்களுக்கு பதினோராம் இடத்துல இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை உங்களுடைய ராசி அதிபதியும் ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் ஆகப்பட்ட அந்த சுக்ரன் ஆகப்பட்டவர் பதினோராம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார் இந்த மீன ராசியில அடுத்து உங்களுடைய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக அந்த புதன் ஐந்தாம் இடம் அதாவது அந்த ஐந்தாம் இடத்திற்குரியவர் நீச்சம் பெற்று இருக்கிறார் நீச்சமாக பதினோராம் இடத்துல இருக்கிறார் அடுத்து சனி ஆகப்பட்டவர் ஆகப்பட்ட கர்மாதிபதி ஆகப்பட்ட அந்த சனி உங்களுடைய பதினோராம் இடத்திற்கு பயிற்சியாகி வர்றார் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ரிஷபராசி என்பர்கள் நிறைய ஒரு எதிர்பார்ப்புகளோட இருக்கிறீங்க நமக்கு இன்னைக்காவது நல்லது நடந்தா இந்த மாசம் நிறைய ஒரு விஷயங்கள் எனக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன் நிறைய வேலை ஒரு விஷயமா நான் நிறைய இன்டர்வியூ அட்டன் பாஸ் ஆகுவனா இல்ல சில பேர் பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை விஷயமாக நிறைய ஒரு ஜாபுக்கு எக்ஸாம் எழுதிருப்பீங்க அதெல்லாம் நமக்கு சக்சஸ் ஆகுமா சில ரிஷபராசர்களுக்கு மெயினான ஒரு வருத்தமே பாத்தீங்கன்னா எனக்கு குடும்பம் உடம்பும் சரியில்லை இப்பந்தான் கல்யாணம் ஆச்சு ஆனாலும் அந்த குடும்பத்துல எனக்கு பிரச்சனைகள் அதிகமாக வந்துட்டு இருக்குது என்னுடைய தன்மானம் அவமானம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு இந்த ரிஷப ராசி என்பர்கள் அந்த காசுக்கு கூட கவலைப்பட மாட்டீங்க உங்களுடைய குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்களுக்கு எப்போதுமே ஒரு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பீங்க இந்த காலகட்டத்துல பதினோராம் இடத்துல அந்த குடும்பத்தினால சில இழப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் பதினோராம் இடத்துல நீ இருக்கிறாரு அப்படின்ற போது நீங்க குடும்பத்துக்காக எப்போதும் போல செஞ்சு செஞ்சு தோல்வியை தான் இருப்பீங்க ஏற்கனவே கடந்த காலத்துல குடும்பத்தினால உங்களுடைய பெற்றோர்களுக்காக உங்களுடைய கூட பிறந்த உடன்பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக பார்த்து பார்த்து நிறைய வாய்ப்புகள் எல்லாம் நீங்க இழந்துகிட்டே இருந்திருப்பீங்க தன்னுடைய குடும்பம் தான் முக்கியம் அவங்கள நம்ம பக்கத்துல இருந்து எப்படி நம்ம ஒரு கோழி வந்து தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாப்பு மோ அப்படியே பக்கத்துல இருந்த மாதிரிதான் பாதுகாக்கும் அதே மாதிரி தான் இந்த ரிஷபராசி என்பர்களும் தன்னுடைய குடும்பத்தாருக்கு நம்ம இல்லைன்னா அவங்க பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே கருதாமல் குடும்பத்திற்காகவே இருந்தவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த குடும்பத்தினால அவமானப்பட்டவர்களும் இந்த ரிஷபராசி என்பர்கள் தான் குடும்பம் அடுத்து நண்பர்கள் அடுத்து உறவினர்கள் உறவினர்கள்லாம் இவங்களை பேச்சாத பேசாத பேச்சே கிடையாது அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி என்பவர்கள் கடந்த ஒரு வருடங்களாக எல்லார்கிட்டையும் ஒரு அவமானம் ஒரு அசிங்கம் ஒரு கடன் வாங்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சொந்தக்காரங்க பேர்ல அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அம்மா அப்பா இந்த மாதிரியால எல்லாருக்கிட்டையுமே ஒரு பெயர் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு சில ரிஷபராசி என்பர்கள் அனுபவிக்கக்கூடிய துயரம் பாத்தீங்கன்னா வேலை கிடைக்காம வேலை என்ன செஞ்சாலும் அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது அடுத்து வேலை கிடைச்சாலும் அதுல பெரிய அளவுக்கு எனக்கு டெவலப்மெண்ட் இல்ல அப்படின்ற மாதிரி தான் நிறைய ரிஷவராசி என்பர்கள் கடந்த ஒரு வருடங்களாக அனுபவிச்சிட்டு இருக்கிறீங்க இப்போ இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு நல்லத கொடுக்குமா இல்லத கெட்டத கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக சில விஷயங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கவே கொடுக்காது இந்த ஐம்பத்தி நாட்கள் பாத்தீங்கன்னா நீங்க குடும்பத்துக்காக தான் சில விஷயங்களை நீங்க ஒரு முயற்சியோடு செய்வீங்க ஒரு என்ன சொல்றது ஒரு பிரயத்தனம் எடுப்பீங்க நம்ம குடும்பத்துக்காக நம்ம வீடு வாங்கி போடணும் ஏன்னா அங்க நான்காம் வீட்டு அதிபதியும் இருக்காரு இல்லையா அந்த சுகஸ்தானாதிபதியும் அந்த பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்காக ஒரு வீடு வாங்கணும் உங்க பேர்ல வாங்க மாட்டீங்க உங்களுடைய மனைவி பேர்லயோ உங்களுடைய பெற்றோர்கள் பேர்லயோ இல்ல உங்களுடைய குழந்தைகள் பேர்லயோ வாங்குவீங்க அப்படி இருந்தும் அவர்களுக்கு திருப்தி இருக்காது ஏதாவது ஒண்ணு உங்களை ஒரு தேவையில்லாத ஒரு வெறுப்பு சம்பந்தமான ஒரு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அதே சமயத்துல உங்களுடைய கவனம் எதுல இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பேச்சுல நிதானமா பொதுவான ஒரு பேச்சு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு தேவை ஏன்னா இந்த காலகட்டம் தான் பொறுமையை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுடைய பேச்சுல நிதானம் இல்லைன்னா அந்த பேச்சுனால சில விஷயங்களை அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதனால மேக்சிமம் ரிஷபராசி என்பர்கள் உங்களுடைய பேச்சுல கவனமா இருங்க இன்டர்வியூ யாராவது அட்டன் பண்றீங்க வேலை சம்பந்தமான இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க அப்படின்னா அங்க ரொம்ப பிரயத்தனம் எடுத்துலாம் நீங்க இன்டர்வியூவே அட்டன் பண்ண வேண்டாம் ரொம்ப ஃப்ரீயா மைண்ட் ரிலாக்ஸா போய் நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல இந்த ஐம்பத்தைந்து ஐந்து நாட்கள்ல உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அங்கிருந்து எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இன்டர்வியூ உங்களுக்கு நிறைய சாதகமான விஷயங்கள் நடக்கும் அதனால இன்டர்வியூல போகும்போது ஒரு நிதானமான ஒரு பேச்சை பயன்படுத்துங்க ரொம்ப பயந்துட்டு பேசுனீங்களோ இல்ல அங்க எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை விட்டுட்டீங்களோ அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க அதனால ரொம்ப ரிலாக்ஸா போய் அந்த இன்டர்வியூவை அட்டன் பண்ணுங்க உங்களுக்கு சாதகமான ஒரு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்க போகுது அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி அந்த சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால வருமானத்துல எந்த குறையுமே இருக்காது இந்த காலகட்டத்துல வருமானம் நிறைய வரும் அத குடும்பத்துக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடனை கொஞ்சம் அடைக்கக்கூடிய ஒரு தருணமும் வரப்போகுது அந்த ஆறாம் வீட்டு அதிபதியும் அங்க சுக்கரன் உச்சமாக இருக்கிறதுனால கடன் கடனுடைய அளவு குறையும் மருத்துவ செலவுகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லோருக்குமே நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்க போகுது ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் பதினோராம் இடத்துல அந்த நிவர்த்தி ஸ்தானத்துல இருக்கும் போது கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் இந்த இருந்து இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு குறையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இப்ப ரொம்ப நீண்ட காலமாக நீங்க டேப்லெட் எடுத்துட்டு இருக்கிறீங்க சுகர் எப்படி அந்த சுகர் வந்துச்சு தெரியாது அந்த பிபி வந்துச்சு தெரியாது சில பேருக்கு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சிறுநீரகத்துல கல்லு அப்படின்ற மாதிரியா சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக தான் இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு திடீர்னு நல்லா தான் இருந்தேன் ஆனாலும் அந்த வியாதி தொந்தரவுகள் எனக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு இந்த அறுபது நாள்ல ஐம்பத்தைந்து நாள்ல உங்களுக்கு அந்த வியாதியினுடைய நிவர்த்தின்றது உறுதி செய்யப்பட்ட ஒன்னா இருக்கு இந்த காலகட்டத்தில இருந்தே அப்படியே உங்களுக்கு என்னென்ன செலவுகள்லாம் குறையணுமோ அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும் யாருக்காவது ஆபரேஷன் லெவல் லெவல்ல இருக்கிறாங்க அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்ற மாதிரியாக இருக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல அறுவை சிகிச்சை செஞ்சுக்கோங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல வளர்ச்சின்றது அந்த டெவலப்மெண்ட்ன்றது அந்த உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்து இந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டுல தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா நல்ல லாபமும் நல்ல வளர்ச்சியும் உங்க தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இங்க இந்தியால தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அதிகமாக வச்சுக்கோங்க புதன்ற அந்த டெக்னாலஜியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அங்க ராகுவோட சேர்ந்து நீச்சமாக இருக்கிறதுனால அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தொழிலில் தரப்போகுது யார் யாரெல்லாம் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணாம இருக்கிறீங்களோ தொழில் செய்யறக்கூடியவர்களுக்கு தான் இது முக்கியமான இது யார் யாரெல்லாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணாம இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ற அந்த ஒரு விஷயத்தை டெக்னாலஜி விஷயத்த கையில எடுத்துக்கோங்க அந்த தொழில் ரீதியாக உங்களுடைய டெவலப்மெண்ட் வச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில இருந்தே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது அடுத்து மீடியா அடுத்து யூடியூப் இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான ஒரு தளத்துல இருக்கக்கூடிய வேலை செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை ஏற்கனவே வேலையில பிரச்சனையா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த அறுபது நாள்ல அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் யாருக்குமே வேலை இழப்புன்றது இந்த காலகட்டத்துல கிடையவே கிடையாது அறுபது நாள்ல வேலை இழப்புகள் கிடையவே கிடையாது உங்களுக்கு அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் உயர் அதிகாரிகளின் தொந்தரவுகள் இது எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் யாரெல்லாம் அரசாங்கத்துக்காக அரசாங்க உத்தியோகத்துக்காக தேர்வுகள் எழுதிட்டு இருக்கிறீங்களோ இல்ல மாணவ பருவங்கள் இந்த காலகட்டத்துல எக்ஸாம் நடக்குது நிறைய தேர்வுகள் வருது டென்த் டுவெல்த் எல்லா எக்ஸாம்ஸும் வருது அதனால இந்த காலகட்டத்துல ரிஷபராசி என்பர்கள் ரொம்ப தெளிவான ஒரு மனதோட உங்களுடைய தேர்வுகளை எழுதக்கூடிய தருணம் அடுத்து அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு உத்தியோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது யார் யாருக்கெல்லாம் ஏப்ரல் மேல ரிசல்ட் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ் ரிசல்ட் தான் கவலைப்பட வேண்டாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கைகள் இருக்கும் போது இந்த மாதிரியான பலனை சொல்றோம் சில ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு சுய ஜாதகத்திலேயே இத்தனை கிரகங்களும் சேர்ந்து இருக்கும் அப்படி இருக்கும்போது அது எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுது இந்த கோச்சார நிலவரப்படியும் சேர்ந்து பயணிக்கும்போது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்